சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா தமிழ் 600க்கு 600 மார்க் எடுத்த விஷயத்த கேள்விப்பட்டு பவானி வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இதை பார்த்ததும் ராஜாங்கம் கேட்குறாரு, வாமா பவானி, என்ன கையில் ஸ்வீட்டெல்லாம் இருக்குது, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அப்பா நம்ம வீட்டில் தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பவானி ரொம்ப சந்தோஷத்தோட கேட்கவும், நான் டிவியில் பார்த்தேன்ப்பா, தமிழ் 600க்கு 600 மார்க் வாங்கின விஷயம் எனக்கு டிவியை பார்த்து தான் தெரிஞ்சிச்சு, அதான் தமிழுக்காக ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், எங்கே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பவானி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கவும் இங்கே ராஜாங்கத்துடைய முகம் ரொம்ப கோபமாக மாறுது. இதை பார்த்த பவானி அப்போது வீட்டில் என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. இங்கே அப்பத்தா பார்த்தா அடியே இங்கிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், என்ன அப்பத்தா என்னாச்சு, ஏன் அப்பா கோவமாக இருக்காரு, நான் வரும்போது நல்லா தானே கூப்பிட்டு இருந்தாரு, இப்போ என்ன கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பவானி கேட்கவும், அவள் மார்க் எடுத்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு வீட்டில் வந்து பேட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கடி, ஆனால் உங்கள் அப்பனுக்கு தான் இந்த விஷயம் தெரியாது, இவ பரீட்சை எழுத போன விஷயமே தெரியாது, அதனால தான் விஷயம் தெரிஞ்ச உடனே கோவமாக இருக்கான், என்கிட்ட கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவங்கிட்ட போய் இதை கேட்டுக்கிட்டு இருக்க, தமிழ் கொட்டைகளை தான் இருக்கா, அங்கே போய் அவளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லவும், இங்கே பவானி பார்த்தா ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தமிழுக்கு கொடுக்கவும் ரொம்ப நன்றி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பவானி கேட்கவும், இல்லை அண்ணி இவ்வளோ தூரம் படித்து பாஸ் ஆகி இவ்வளோ மார்க் எடுத்துட்டேன், அதுக்கு அடுத்து டாக்டருக்கு படிக்கணும், டாக்டருக்கு படிக்கிறதுக்கு போகணும்னா உங்களுக்கே தெரியும் நுழைவு தேர்வெல்லாம் எழுதணும், அதுக்கு கோச்சிங் கிளாஸ் எல்லாம் போகணும், இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் எப்படி அண்ணி கோச்சிங் கிளாஸ் எல்லாம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ ஏன் வருத்தப்படுற தமிழ், நான் உன்னைய கோச்சிங் கிளாஸ் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. என்ன அண்ணி சொல்கிறீங்கன்னு தமிழ் கேட்கவும், ஆமாம் நான் நடத்துகிற கோச்சிங் கிளாஸில் நீ டெய்லி வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு இருந்தால் மட்டும் போதும், வீட்டில் ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்லவும், இல்லை அண்ணி இனிமேல் எந்த காரணத்தையும் சொல்லியும் வெளியே போக முடியாதுன்னு தமிழ் சொல்லவும், அப்போ வீட்டிலே இருந்தபடி தமிழ் உனக்கு நான் கோச்சிங் கிளாஸ்க்கு தேவையான எல்லாத்தையுமே ஃபோனில் அனுப்பி விடுறேன், நீ வீட்டில் இருந்தே படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா பவானியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் அண்ணி, ஆனால் நான் புக்கு எடுத்து வச்சு படிக்கிறத பார்த்தாங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற சாவித்திரி அம்மாவும் ஈஸ்வரியத்தையும் சும்மா விட மாட்டாங்க. ஏற்கனவே மாமா வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால ரொம்ப கோபமாக இருக்கிறாரு, என் மேலே ஏற்கனவே கோபத்தில் இருந்தார், இப்போ இது வேற தெரியவும் ரொம்ப கோபத்தில் இருக்காரு, அப்பத்தா கிட்ட கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் கண்ணில் நான் புக்கும் கையுமா திரிஞ்சேன்னு வைங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லவும், வேற வழி இல்லை தமிழ், கோச்சிங் கிளாஸ்க்கு வெளியவும் போக முடியாது, அதனால நீ வீட்டுக்குள்ளேயே தான் படிக்கணும், யாரு கண்ணுக்கும் தெரியாமல் அப்படி இப்படின்னு ஒளிஞ்சு மறைஞ்சு படி, எப்படி 12ஆம் கிளாஸ் பரீட்சைக்கு படிச்சியோ அதே மாதிரி இப்போவும் படித்து தான் ஆகணும். டாக்டர் ஆகணும்னா சும்மாவா? நுழைவுத் தேர்வு எழுதணும், அதுக்கப்புறம் 4 வருஷம் டாக்டருக்கு படிக்கணும். இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சு பண்ணாதான் சரியாக இருக்கும். எப்படியாவது அப்பா கிட்ட நான் பேசி பார்க்குறேன். இல்லை உன் சூழ்நிலை எப்படியாவது மாறும். இந்த வீட்டுக்கு வாரிசு வேற சுமந்துக்கிட்டு இருக்க. நல்லபடியாக இந்த பிள்ளைய மட்டும் நீ பெத்தெடு. அந்த பிள்ளைய பார்த்துட்டானாலே அப்பா மனசு மாறிடுவார். என் மேலேயே எங்கள் அப்பாவுக்கு அம்புட்டு கோபத்தில் இருந்தார். அவருடைய பேரனையும் பார்க்க தானே என் மேலே இருக்கிற கோபம் எல்லாம் போய் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே என்ன சேர்த்துக்கிட்டாரு. அதே மாதிரி தான் எங்கள் அப்பா இப்போ என்ன ஆசைப்படுறாரு, இறந்து போன எங்கள் அம்மாவே உன் வயிற்றுல வந்து மகளாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறாரு. அதனால நீ ஒரு பொன் குழந்தைய மட்டும் பெற்று கொடுத்துரு, எங்கள் அப்பாவோட மனசு கரைஞ்சி போயிடும். ஏன் அவரே உன்னைய டாக்டருக்கு படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உனக்கு 5 மாதம் தானே, இன்னும் ஒரு 5 மாதம் போகட்டும், குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கப்புறமா நீ கோச்சிங் கிளாஸ் பற்றி அப்பா கிட்ட பேசலாம். அப்பாவே உன்கிட்ட சரின்னு சொல்லுவார். அதனால் ஒரு 5 மாதம் வெயிட் பண்ணு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்லவும், என்ன நீ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தமிழ் கேட்கவும், ஏன் தமிழ் நீ நிற மாசமாக இருக்கும்போது படிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தானே, எக்ஸாமும் எழுத முடியாது. அதனால் குழந்தையெல்லாம் பிறந்து முடிஞ்சதுக்கப்புறமா நீ எக்ஸாமுக்கு போ, அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவே சரின்னு சொல்லலாம். ஏன் சேதுவே உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கலாம், விடு தமிழ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பவானி சொல்கிறாங்க. இங்கே தமிழ் பார்த்தா நான் தான் மாசமாவே இல்லையே, நான் எதை வச்சு இவங்க மனசை நான் மாற்ற போகிறேன்னு நீங்கள் சொல்கிறதும் சரிதான். பொன் குழந்தைய பெற்று கொடுத்தா எல்லாரோட மனசும் மாறிடும், ஆனால் அது நடக்காதே, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.